சென்னை சென்னையில் முத்துப்பாண்டி என்கிற சகோதரர், அவர் ஒரு பக்தி உள்ள இந்து குடும்பத்தை சார்ந்தவர், ரொம்ப தெய்வ பக்தி உள்ளவர். முத்துப்பாண்டி பிஸ்னஸ் பண்ணுகிறார். பிஸ்னஸ் சின்ன பிஸ்னஸ் ஒன்று பண்ணுகிறார். அவருடைய பிஸ்னஸில் அவர் தான் வேலை செய்யணும். உட்கார்ந்து உட்கார்ந்து இந்த வடை வியாபாரம் செய்கிறாராம். ஒரு நாளைக்கு ஆயிரத்துக்கு மேலே மனிதனை உட்கார்ந்து எழும்பணும். அவருடைய முழங்கால் பாதிக்கப்பட்டார். எட்டு வருஷமாக அவருடைய முழங்காலே பாதிப்பு. டாக்டர் இடத்துல போனால் ஜவ்வு விட்டு போச்சு, கிழிஞ்சிட்டு, அதனால் ரொம்ப கஷ்டம். அதோட முட்டு தேய்ந்து விட்டது. அப்படியே நடந்தால் சத்தம் கேட்குமா, முட்டில் அப்படியே உரசுகிற சத்தம். அவன் சொன்னாங்க, முழங்க முட்டு தேய்ந்து விட்டது, அதனால் அறுவை சிகிச்சை பண்ணணும். நீங்கள் கொஞ்சம் வயசு, இப்போ பண்ணக்கூடாது, ஐம்பது வயசுக்கு மேலே தான் பண்ணணும், அதனால் முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. கைவிடப்பட்ட நிலைமை. யார் யாரோ என்னென்னவோ வைத்தியங்கள், பக்தி மார்க்கெல்லாம் சொல்லி எல்லா இடத்துக்கும் போனார். எல்லா பக்தி மார்க்கத்திலும் போய் இங்கே போய் செருப்பு வாங்கி போட்டு சுகமாக இருந்தாங்க. செருப்பு வாங்கி போட்டாராம். அப்படி ஒன்று ஒன்று செய்து பார்த்துட்டு எல்லாம் ஏமாற்றம், நடக்க முடியாது, ரொம்ப கஷ்டம். அப்படியே செவத்தை பிடித்து கொண்டு தான் நடப்பார். கொஞ்சம் வயசு தான் அவர். ஒரு நாள் ரொம்ப மனம் உடைஞ்சிட்டு, இன்னும் எவ்வளோ நாள் இந்த வேதனை தாங்காமல் குடிகாரனாக மாறிட்டார். மதுபானம் குடிக்க ஆரம்பிச்சிட்டார். இப்போ வாழ்க்கையை வெறுத்து விட்டார். இவ்வளோ பக்தியாக இருக்கிறேன், எல்லா கடவுளையும் பார்த்துட்டேன், எல்லாம் செஞ்சிட்டேன், ஆனால் எனக்கு சுகம் கிடைக்கலையே, குடிகாரனை வேற மாறிட்டேன் இந்த வேத வேதனையினால. தற்செயலாக செல்ஃபோனை அப்படி புரட்டிக்கிட்டே இருந்தார். அப்படி தள்ளுவோம்ல, அப்படி தள்ளிக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு ஒருத்தர் பேசுகிறார். பேசும்போது ஒரு வார்த்தை வருகிறது, எரேமியா முப்பது பதினேழு, நான் உன்னுடைய வியாதியை உனக்கு விட்டு விலக்கி உன் காயங்களை ஆற்றுவேன் என்ற வேத வசனத்தை சொல்லி ஒருத்தர் பிரசங்கம் பண்றார். இவருக்கு என்ன பிரச்சனையோ அதே வசனம் அந்த இதில் ஒருத்தர் பேசுகிறார். நான் உன் காயங்களை ஆற்றுவேன், உன் வியாதியை நான் உன்னை விட்டு விலக்குவேன் என்பதாக. இது நமக்கே பேசுகிற மாதிரி இருக்குன்னு கவனிக்க ஆரம்பித்தார். அந்த பிரசங்கத்தை தொடர்ந்து கேட்க ஆரம்பித்தார். கேட்க கேட்க இயேசுவை பற்றி அவர் அறிந்து கொண்டார். ஓ, இப்படி ஒரு கடவுள் இருக்கிறாரா, இதுவரைக்கும் யாரும் சொல்லலையேன்னு சொல்லி கவனிக்க ஆரம்பித்த போது இயேசுவின் மேல ஒரு விசுவாசம் வந்தது. அவர் விசுவாசம் வந்து அந்த வசனத்தை சொல்லி ஜெபிச்சாரா. நாலு அஞ்சு நாளா நான் உன்னை குணமாக்கி உன் காயங்களை ஆற்றுவேன், வியாதியை உன்னை விட்டு விலக்குவேன்னு சொல்லியிருக்கிறத இயேசு சொல்லியிருக்கிறான்னு சொல்கிறாங்களேன்னு அவர் வந்து அந்த வசனத்தை சொல்லி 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 அவர் ஜெபிக்க ஆரம்பித்தார். நாலு அஞ்சு நாள் கடந்தது. ஒரு நாள் அவர் சொல்லுகிறார், கரெக்டாக காலையில் ரெண்டு ஐம்பது, அதிகாலை ரெண்டு ஐம்பதுக்கு விழிப்பு வந்ததாம். டைம் பார்த்தா ரெண்டு ஐம்பது அதிகாலை.
அந்த ரெண்டு ஐம்பதுக்கு அவர் எழும்பினார், ஜெபிக்க ஆரம்பித்தார். அந்த வசனத்தை சொல்லி ஜெபிக்க ஆரம்பித்தாராம். வியாதியை நான் ஒன்று விலக்குவேன், உன் காயங்களை ஆற்றுவேன் இயேசுவே சொல்லி இருக்கிறீங்களே, என் காயங்களை ஆற்று. அவர் ஜெபிக்கும் போது ஒரு கரம் வந்து அவரை தொட்டதாம், அவருடைய கால்களை. அவர் சொல்றார், ஒரு கரம் வந்து என்னை வீட்டில், அவருடைய வீட்டில் அற்புதம் நடக்கிறாரு. அவருடைய வீட்டுக்குள்ள கரம் வந்து தொட்ட பொழுது என் கால்களை அப்படியே எலும்பெல்லாம் அப்படியே வித்தியாசம் உண உணர்கிறேன். அவ்வளவுதான், ஒரே நிமிஷம் வலி மறைந்து விட்டு முழங்கால் இந்த வலி எல்லாம் மாறி விட்டாரு. அவர் எழும்பி நடக்கிறார், காலை அசைத்து பார்க்கிறார், வலி ஒரு வலியும் இல்லை. எட்டு வருஷமா அந்த வலி எல்லாம் போய்விட்டது, பூரண சுகம் உண்டாகி விட்டார். இயேசுடைய ஒரே ஒரு தொடுதல் மாறிவிட்டார். இப்போ அவர் என்ன செய்கிறார்? அந்த செய்தியை சொன்னதை பார்த்ததிலிருந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணா ஜெபிக்கலாம் நிகழ்ச்சியை பார்க்க ஆரம்பித்தார். தேசத்துக்காக ஜெபிக்கணும், இந்திய மக்களுக்காக ஜெபிக்கணும், இவங்களுக்கெல்லாம் ஜெபி. இதை கேட்க கேட்க அவருக்குள்ள ஆவியான ஒரு பாரத்தை உண்டாக்கினார். அதை உண்டாக்கி அவர் சொல்லுகிறார், இப்போ கரெக்டா ஒவ்வொரு நாளும் கடந்த ஒன்றரை வருஷமா தினந்தோறும், என்னைக்கு ஒரு நாள் அல்ல, கடைசா அதிகாலை ரெண்டு ஐம்பதுக்கு ஆண்டவர் எழுப்புவார்னு சொல்றார். நான் அலாரமே வைக்கிறது இல்லை, ரெண்டு ஐம்பதுக்கு கரெக்ட் ஆண்டவர் என்னை எழுப்புவார், இயேசு வந்து எழுப்புவார். பத்து நிமிஷம் முகங்கழுவி பல்லு விளக்க ரெடி ஆயிற்று. மூன்று மணிக்கு முழங்கால் படியிட்டால் ஆறு மணி வரை முழங்காலில் நின்று ஜெபிப்பாராம். மூணு மணி நேரம் முழங்காலிலே நெடு முழங்கால் நின்று ஜெபிக்கிறார். முத்துப்பாண்டியங்க நேற்றைக்கு வரைக்கும் எதையோ வணங்கி கொண்டிருந்தவர், இப்பதான் இயேசுவை ஏற்றுக்கொண்டவர். ஒன்றரை வருஷமா தினந்தோறும் அதிகாலையில அவர் சொல்லுகிறார், நான் அலாரம் வைக்கிறதில்லை, யாரும் இவ்வளவு, இயேசு வந்து என்னை எழுப்புவார். தினம் மூன்று மணி நேரம் ஜெபம் பண்ணுகிறேன் தேசத்துக்காக. எனக்கு அருமையான தேவ பிள்ளையே, எனக்கு அருமையான உடன் ஊழியர்களே, நீங்களும் நானும் ஜெபிக்க தவறினால் ஆண்டவர் ஆறுமுகத்தையும் பழனியை வைத்து தன்னுடைய வேலையை செய்து முடித்து விடுவார். அவர் செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. மணிக்கணக்கா ஜெபிக்கிற மக்கள் எழும்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அதிகாலை எழும்பி முழங்காலில் நின்று ஜெபிக்கிற மக்கள் திரளாய் பெருக ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்க உங்களை குறித்து, உங்களை குறித்து, உங்களை குறித்து, என்னை குறித்து என்ன? தானியேல் அதிகாலையில எழும்பி குறிப்பிட்ட நேரத்திலே முழங்காலிலே நிற்கிறார். மத்தியானத்திலே, மாலையிலே தினம் மூன்று வேளை ஜெபிக்க தவறவில்லை. கிரமமான ஒரு ஜெபம், ஒழுங்கான ஒரு ஜெபம், தனித்தவர் ஜெபம் பண்ணுகிறார். ஜெப நேரத்தை விட்டு கொடுக்காதபடி ஜெபிக்கிற ஒரு ஜெபம்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.